உடல் நமக்கு தெரியுமா தெரியாதா? மனசு தெரியுமா தெரியாதா? தெரியுமா உங்களுக்குலாம்? எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? ஆ ஆனால் இருக்குதுன்னு தெரியுது. எப்படி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிங்க? வலி தாங்க முடியலையே. தெரியுதா? வலி எவ்வளோ வேதனை அனுபவிக்கிறோமா இல்லையா? அது எப்படி மன வலின்னா என்ன, உடல் வலின்னா என்னன்னு ஒரு வித்தியாசம் நம்ம எக்ஸாம்பிள் சொல்லிட்டா இன்னும் புரிஞ்சிக்கலாமா? இது என்னன்னு சொல்லுவீங்க? ஃபிசிக்கல் பெயின், உடல் வலி, ரைட்டா? ஒரு கல்யாண ஃபங்க்ஷனில் நம்ம சொந்தக்காரன் ஒன்றை மாதிரி ஒரு அயோக்கிய பையன் எவனுமே கிடையாதுன்னு சொல்லிட்டான். ஒரு ஆயிரம் பேருக்கு மத்தியில் குப்பு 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 குப்புன்னு வேக்குது. நம்மளை அவன் அடித்தானா, உதைச்சானா, ஏதாவது பண்ணானா, விட்டி விட்டி அவனை மட்டும் நான் உண்டு இல்லைன்னு பார்க்காம அவனை என் வாழ்க்கையின் சபதமே அண்ணாமலை மாதிரி நான் அவனை பார்க்காம விட மாட்டேன், இந்த நாள் ஞாபகம் வச்சுக்கோங்கிற மாதிரி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இருக்கிறோமா இல்லையா? மனசு எங்கே இருக்குதுன்னு கேட்டால் இங்கே இருக்குது அங்கே இருக்குதுன்னு தெரில. ஆனால் இல்லைன்னு சொல்லுவீங்களா? அது வலி நமக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாம் நிரந்தரமாக அனுபவிச்சிருக்கோம். அதனால் அதை இல்லைன்னு சொல்ல முடியாது.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
காத்தால் தூங்கி முழிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரையிலும் அத்தனை வேலைக்கும் நான் எதை பயன்படுத்துகிறேங்க? மனசை பயன்படுத்துகிறேன். ஆனால் அந்த மனசு எப்படி செயல்படுதுன்னு தெரியாமையே நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி எப்படி யூஸ் பண்ணுங்கிறதுக்கு ஒரு மேனுவல் கிட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு செல்ஃபோன் எப்படி பயன்படுத்தணுங்கிறதுக்கு ஒரு மேனுவல் கிட் கொடுக்கப்பட்டிருக்கு. இருக்கா இல்லையா? இப்போ நீங்கள் வாட்ஸ்அப் பயன்படுத்தினா என்னன்னு தெரிஞ்சுக்குவீங்க. ஃபோனில் போகணும், நெட் இருக்குதான்னு டேட்டா இருக்குதான்னு பார்க்கணும். அப்புறம் அந்த பச்சை கலர் சிக்னல் அடிச்சோன்னா வாட்ஸ்அப் ஓப்பன் ஆகும். அதில் போய் நமக்கு யார் வேணுமோ அவங்கள ப்ரெஸ் பண்ணி குட் மார்னிங் போட்டால் அவங்க வேணுன்னா சொல்லுவாங்க, வேணாம்னா சொல்லாமல் கூட இருப்பாங்க. இப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோமா இல்லையா? இல்லை ஏதோ ஒரு விஷயம் பார்த்தா நம்ம அதை ஷேர் பண்ணுறோம், அவங்க நமக்கு ஷேர் பண்ணுறோம். இது தெரிஞ்சால் தானே வாட்ஸ்அப் அனுப்ப முடியும், தெரியாமல் அனுப்ப முடியுமா? அது மாதிரி மனசு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறத தான் நம்ம பார்க்கணும். மனசு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் வந்து உங்கள்கிட்ட என்ன சொல்கிறேன், நிறைய வேதாந்தம்னு ஒரு இவ்வளோ நாலஞ்சு புஸ்தகம் இருக்குது, உபநிஷத்துன்னு ஒரு ரெண்டு மூணு புஸ்தகம் இருக்குது, பகவத்கீதைன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் படித்தா நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க? ஆ அதான் இதுக்கு தான் என்னைய கூப்பிட்டியா அப்படின்னு இருக்கும். அப்படிலாம் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலை. அதெல்லாம் என்னத்தை சொல்லுதோ அதை வந்து ஒரு ஏழாவது எட்டாவது பையன் புரிகிற மாதிரியான ஃபார்மில் நம்ம என்ன பண்ணிட்டோம், எளிமை பண்ணி சிம்பிளிஃபை பண்ணிக்கிறது தான் பகவத் ஐயா. அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்ட வாக்கில் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறது தான் இந்த வகுப்பின். ரைட்டா? இப்போ வந்து உடல் நமக்கு தெரியுமா தெரியாதா? மனசு தெரியுமா தெரியாதா? தெரியுமா உங்களுக்குலாம்? எங்கே இருக்குது? எங்கே இருக்குது?
ஆ ஆனால் இருக்குதுன்னு தெரியுது. எப்படி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிங்க? வலி தாங்க முடியலையே, தெரியுதா? வலி எவ்வளோ வேதனை அனுபவிக்கிறோமா இல்லையா? அது எப்படி மன வலின்னா என்ன, உடல் வலின்னா என்னன்னு ஒரு வித்தியாசம் நம்ம எக்ஸாம்பிள் சொல்லிட்டா இன்னும் புரிஞ்சிக்கலாமா? இன்னும் கொஞ்சம் நல்லா புரி எதை எதுக்குன்னா நான் என்ன சொன்னேன், சந்தேகத்துக்கு இவ்வளவும் இடம் ஐயம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணிடணும், புரிஞ்சிக்கணும். சரியா? இப்போ இது என்னன்னு சொல்லுவீங்க? ஃபிசிக்கல் பெயின், உடல் வலி, ரைட்டா? இப்போ நம்ம கூட்டத்தில் ஒரு கல்யாண ஃபங்க்ஷனில் நம்ம சொந்தக்காரன் ஒன்றை மாதிரி ஒரு அயோக்கிய பையன் எவனுமே கிடையாதுன்னு சொல்லிட்டான். ஒரு ஆயிரம் பேருக்கு மத்தியில் முடிஞ்சிச்சு. அவன் அவன் சொல்லிட்டு அவன் ஒரு இவ்வளோதான் சொன்னான், உன்ன மாதிரி ஒரு அயோக்கிய பையன் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் அடுத்த வேலைக்கு போயிட்டான். அவன் போயிட்டான். பிறகு நம்ம எல்லாத்தையும் கூட சேர்த்து வச்சுக்கிட்டு குப்பு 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 குப்புன்னு வேக்குது, வேத்து ஒழுகுதா ஒழுகலையா, என்னென்னமோ நடக்குது. நம்மளை அவன் அடித்தானா உதைச்சானா ஏதாவது பண்ணானா? எதுவுமே பண்ணல. சொல்லிட்டான், அவன் சொல்லிட்டு போயிட்டான், முடிஞ்சு. அவன் நிற்கல, அவன் போயிட்டான். இங்கே அதுக்கப்புறம் பூரா ராத்திரி பூரா தூக்கம் வர்றதில்லை. விட்டி விட்டி அவனை மட்டும் நான் உண்டு இல்லைன்னு பார்க்காம அவனை என் வாழ்க்கையின் சபதமே அண்ணாமலை மாதிரி நான் அவனை பார்க்காம விட மாட்டேன், இந்த நாள் ஞாபகம் வச்சுக்கோங்கிற மாதிரி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இருக்கிறோமா இல்லையா? வசூல் ராஜா படம் பார்த்தீங்களா? அதில் கமலஹாசன் வந்து டாக்டர் இல்லைன்னு சொல்லிட்டு நாகேஷுக்கு ஒரு சீன் தெரியும், தெரியுமா? அப்போ ஒரு வசனம் சொல்லுவார், நீ என்னை அடிக்கலை குத்துல உயிரை மட்டும் உள்ளேருந்து உருவிட்ட அப்படிம்பார். கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த வசனம்? பார்த்துருக்கீங்களா? இப்போ நம்மளை அவமானப்படுத்தினான்ல, அவன் நம்மளை அடித்தானா உதைச்சானா? ஆனால் என்ன பண்ணிட்டான்? தூக்கத்து தூக்கம் கேட்க நம்ம ஒட்டு மொத்தத்தை என்ன பண்ணிட்டான், உருவி போட்டான். போட்டானா போடலையா? அப்போது மனசு எங்கே இருக்குதுன்னு கேட்டால் இங்கே இருக்குது அங்கே இருக்குதுன்னு தெரில. ஆனால் இல்லைன்னு சொல்லுவீங்களா? அது வழி நமக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாம் நிரந்தரமாக அனுபவிச்சிருக்கோம். அதனால் அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ உடல் இருக்கிறதுன்னு தெரியும், மனசு இருக்கிறதுன்னு தெரியும், ஆன்மா இருக்கிறது தெரியுமான்னு நான் கேட்டேன்னா இது மாதிரி சொல்லுவீங்களா? இது மாதிரி சொல்லுவீங்களா? இல்லைம்மா, இப்போ நான் சொல்கிறேன், உடம்பு மனசு இருக்குதான்னு கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்க ஏகப்பட்ட அடி வாங்கியிருக்கான்ப்பா, நல்ல அனுபவம் இருக்குதுன்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி மன ஆன்மான்னு கேட்டால் சொல்லுவீங்களா? இருக்குது, மற்றவங்க சொன்னதுக்கு சொல்லக்கூடாது, நம்ம சொந்த அனுபவத்தில் நமக்கு தெரியுதா? இல்லை இல்லை, அது அதை நான் என்ன சொல்கிறேன், அது இருக்குதுங்கிறது அது அடுத்த கட்டம். இதை உணர்ந்து கொண்டதை போல் ஆன்மாங்கிறத செப்பரேட் பண்ணி உணர தெரிந்ததா? ஏன்னா நான் உங்களுக்கு உங்களுக்கு எங்கேயுமே உங்களை ஒரு நூல் கூட என்ன ஆக்கிரணும்னு சொல்லியிருக்கிறேன், அப்படி தகுதியை தரம் ஆக்கிரணும்னு சொல்லியிருக்கேன். புரியுதா? அப்போ ஆன்மாங்கிறது இருக்குதுன்னு வச்சுக்கலாம். இந்த உடம்பு மாறி மனசு மாறி கான்கிரீட்டாக கிளியராக நம்மளாலலாம் அவ்வளோ தூரம் நம்மளால் நான் இன்னும் செல்ஃபாக டிஃபைன் பண்ணிக்கிற மாதிரி தெரிஞ்சிக்கலன்னு வச்சுக்கலாம். வச்சுக்கலாமா? அதனால் தெரியாததை நாம் என்ன பண்ணலாம், உற்றலாம். தெரிஞ்சதில் நம்ம எப்படி என்னங்கிறத மட்டும் கற்றுக்கிட்டா போதும். ஓகேவா? சரி, இப்போது உடம்பு வந்து ரெண்டு வகையான உடம்பின் செயல்பாடு இருக்குது. இது என்ன? ஃபிஸ் ஃபிசிக்கல் உடல் வெளிப்பகுதி, உள்ள ஹார்ட்டு இது லங்ஸு இதெல்லாம் என்ன இன்னர் உறுப்பு. உங்களுக்கு அந்த மாதிரி சந்தேகம் வரும்னு தான் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், பொம்மையை வாங்கி. சரியா? வெளியில் கை கால்லாம் Saravanan க்கு இருக்குது, உள்ளே என்ன இருக்குது?
லங்ஸு, ஹார்ட்டு, லிவரு, அதெல்லாம் நம்ம சயின்ஸ் பாடம் எடுக்கல, சும்மா ஒரு ஐடியாவுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நிறையா உள்ளே வந்து ஒன்றும் ஏதாவது அதில் அப்படி பேரக்கூடாது. உள்ளுக்குள்ளே ஒரு நிறைய உறுப்புகள் சேர்ந்த அக உறுப்புகள்னு ஒரு தொகுப்பு உள்ளே இருக்குது. அதில் நம்ம கிளாஸ்லாம் எடுக்கல, அந்த கிளாஸ் எடுக்கல. இப்போ நான் என்ன பண்ணுறேன், கீழே வந்து டீ மாஸ்டர் என்ன சொன்னார், Saravanan நீ வந்தப்போ சூப்பே குடிக்காமன்ட்ட, ஒரு நிமிஷம் வந்து குடிச்சிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி அவசரமாக கூப்பிட்றாரு. நான் என்ன பண்ணுறேன், ஒரே நிமிஷம் நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வேகமாக கீழே ஓடி போய் ஒரு டம்ளர் லைட்டாக கொஞ்சம் சூடாக இருக்குது, கப்புன்னு ஒரே அழுத்த அழுத்தி அடிச்சு முடிச்சுட்டு வந்து இங்கே உட்காரன்னு வச்சுக்கிங்க. வேகமாக ஓடியாந்து உட்காரேன், என்ன ஆகும்? வேர்த்து போகும் அப்படின்னு மூச்சு வாங்கும். டப் டுப் டப் டுப் டப் லப் டப் டப் லப் டப்னு அது என்ன ஆகிடும்? வேகமாக அடிக்கும். அடிக்குமா? அடிக்குமா? அடிக்காதா? நாம் வந்து இந்த லேப்டாப்பை, இந்த மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குறத, வேக்கிறத, விறுவிறுக்கிறத, தொண்டை வரன் ஒரு ஒரு எமோஷ்னலாக பதட்டமாக இருக்கிறத, இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியாது தானே? முடியாதா? நாம் நிறைய ஊரில் கதைகள் கேட்டுருக்கோம். இப்படி தான் எங்கள் பக்கத்து வீட்டில் அவர் வந்து வேக வேகமாக படி இறங்கினாராம், உக்காந்தாராம், போயிட்டாராம். நிறைய கதைகள் கேட்டிருக்கோமா கேட்கலையா? இப்படி ஏகப்பட்ட ஸ்டோ இது உண்மையாகவும் இருக்கலாம், அது ஏதோ நான் கிண்டல் பண்ணல. இப்படி நிறைய நம்ம வந்து இந்த இன்னர் பார்ட்டை பற்றி கார்டியோ அரஸ்டான் இப்படி நிறையா தகவல் நிறையா நம்ம கேட்டுக்கிறோம். கேட்டோன்னே நமக்கு என்ன ஆகிடும்? பயம் வந்துடும், ஏதோ ஏதோ வந்துடும், அதெல்லாம் வருமானு நமக்கு வந்துடும். நாம் என்ன பண்ணுறோம், இப்படி வேக வேகமாக ஹார்ட்டோ லங்ஸோ அடிச்சதுன்னா, என் இதயமே இவ்வாறு அடிக்காதே, இப்படியெல்லாம் அடித்தால் நீ அப்படியே நின்று விடுவாயாம், அதனால் அப்படியெல்லாம் அடிக்காதே, கூல் கூல் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் அப்படின்ட்டு நான் என் ஹார்ட்டுக்கிட்டேயோ என்னுடைய லங்ஸுக்கிட்டேயோ நான் பேசுகிறேன்னு வச்சுக்கேன். உடனே என் ஹார்ட்டும் லங்ஸும், நீ சொல்வது நூறு சதவீதம் உண்மை, உன் கருத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு நான் மொல்ல மொல்ல ரிலாக்ஸ் ஆயிரேன்னு சொல்லுமா? நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஒரு கமெண்ட்டை கூட அது என்ன பண்ணாது, ரெஸ்பான்ஸே பண்ணாது. புரிஞ்சுதா? அப்போது இந்த இன்னர் ஆர்கனுடைய ஃபங்க்ஷன் எதையாச்சும் என்னால் எதுவாச்சும் செய்ய முடியுமா? புரியுது தானே? இப்போது நானாக எந்திரிச்சு போய் சூப்பு குடித்தேன்ல, அது நானாக செஞ்சதா இல்லை தானாக நடந்ததா? சூப்பு எனக்கு வேணும், நான் தான் கீழே போனேன், குடித்தேன், நான் தான் வந்து உக்காந்தேன். இது வந்து நானாக செய்வது. ஆனால் உள்ள டப் டுப் டப் இதெல்லாம் அடிக்கிறதெல்லாம் நம்மளை மீறி தானாக நடைபெறும். அப்போ வந்து நமக்கு வந்து ரெண்டு வகையான உடலின் செயல்பாடுகள் உண்டு. தம்பியெல்லாம் சயின்ஸில் படிச்சிருப்பாப்புல, எங்கே தூங்குறாப்புலையா தம்பி? சயின்ஸ்லாம் படிச்சிருப்பாப்புல. இன்வாலண்டரி அதான் இன்வாலன்ட்ரி வாலண்ட்ரி ஆர்கன்ஸ் அப்படின்னு படிச்சிருப்பாங்க. படிச்சிருக்கீங்களா? உடல் உள்ளுறுப்புகளுக்கு பேர்லாம் என்னங்க? இன்வாலன்ட்ரி. இன்னர் ஆர்கன்ஸோடைய ஃபங்க்ஷனுக்கு பேர் இன்வாலன்ட்ரி. நம்மளா நம்ம வேலையெல்லாம் செஞ்சுக்கிறதுக்கு பேர் புரியுது இல்லை? இதில் ஒன்றும் குழப்பம் இல்லையே. நான் வந்து என்னுடைய ஆஃபீஸுக்கு போகிறது, போகாமல் இருக்கிறது, ஒரு வேலையை செய்யலாம்னு நினைக்கிறது, செய்யாமல் விட்றதெல்லாம் இன்வாலன்ட்ரியா வாலண்ட்ரியா? எல்லாருமே நீங்கள் கப்பூரம்னு எனக்கு தெரியும், ஓகேவா? உள்ளே இருக்கிறது பூரா உடம்பு இப்படி தான் செயல்படுதுங்கிறதுல எதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருக்கா? இப்போ நம்ம எதை எடுத்துருக்குறோம்? மனம் எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எதை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்பு செயல்படுறதே எடுத்துக்கிட்டோம் ஒரு பார்ட்டு. இன்னும் என்ன பார்ட் இருக்குது அடுத்தது? மனசு. மனசு எப்படி செயல்படுதுங்கிறதுக்கு புரிஞ்சிக்கிறதுக்காகத்தான் உடம்பு செயல்படுறதை புரிஞ்சிக்கிறோம், ரைட்டா?
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். இப்போ இதில் எங்கே நாங்கள் சொல்கிற தியானங்கள் என்னென்னு சொன்னால், நீங்கள் தனியாக உட்காந்து ப்ராக்டிஸே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அன்றாட வேலைகளோட வேலைகளாக அந்த தியானத்தையும் இணைச்சிக்கிடலாம். கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.